தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோவிலில் வழியிட வழிபட பட்டியலின மக்களுக்கு அனுமதி மறுப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகில் வழுதலம் என்கின்ற ஒரு கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் ஸ்ரீ எட்டியம்மன் கோயில் உள்ளது. அந்த கோயில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பூட்டப்பட்டு கிடந்தது. அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் கோவிலில் சென்று வழிபாடு நடத்துவது சம்பந்தமாக பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அந்த கோயில் பூட்டப்பட்டு கிடந்தது. சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு இரண்டு சமூகத்தினரும் வழிபட முடிவு செய்யப்பட்டது. பட்டியலின மக்கள் கோவிலில் சென்று வழிபட மாற்று சமூகத்தை சார்ந்த மக்கள் சம்மதித்தனர். காலையில் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் வழிபடவும் மதியத்திற்கு மேல் பிற்பகலில் பட்டியலின மக்கள் வழிபடவும் முடிவு செய்யப்பட்டது. காலையில் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்திவிட்டு வந்தார்கள். ஆனால் பிற்பகலில் பட்டியலின மக்கள் வழிபட சென்ற பொழுது அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதை தனியாருக்கு சொந்தமான பாதை என்று கூறி பட்டியலின மக்களை அந்த பாதையில் செல்ல மறுத்தனர். கோவிலுக்குள் செல்ல முடியாமல் போனது. பிறகு வேறு பாதை வழியாக பட்டியலின மக்கள் செல்ல முயன்ற பொழுது அப்பொழுதும் தடுத்து நிறுத்தினர். இதனால் பிரச்சனை ஏற்பட்டது. இந்த பொதுமக்கள் எல்லாம் பட்டியலின மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் சமாதானம் ஏற்படவில்லை. பட்டியலின மக்களை கோயிலுக்குள் அனுமதிக்க முடியாது என்று இந்த ஆதிக்க சாதி வெறி பிடித்தவர்கள் கூறினார்கள். இறுதியாக அந்த கோயில் பூட்டப்பட்டது, சீல் வைக்கப்பட்டது. இந்த பட்டியலின மக்களை கோயிலுக்குள் வழிபட மறுத்த அந்த கிராம ஊராட்சி மன்ற தலைவி மணிமேகலை உட்பட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஒரு தனியாருக்கு சொந்தமான கோயில் என்றால் கூட பரவாயில்லை, அது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கோயில். அந்த கோயிலுக்குள்ள இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களை உள்ள வழிபட மறுக்கிறாங்க. உன் கோயிலா, உங்கள் அப்பா வீட்டு கோயிலா, உன் சொந்த இடத்துல கட்டியிருக்கியா, நீ கட்டினியா, அரசாங்கத்துக்கு சொந்தமான கோயில் தானையா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை உள்ளே போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஏன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் இந்த வந்து கோயிலுக்குள்ளே வந்தால் கோயில் தீட்டுப்பட்டுருன்னு சொல்லி கடவுள் சொன்னாப்லையா, எட்டியம்மன் சொன்னாங்களா? ஆ உனக்கு பிடிக்கலைன்னா நீ கும்பிடாம போ, எதுக்கு அவங்கள வந்து கும்பிடக்கூடாது நீ சொல்றதுக்கு நீ யாரு? கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர் பொதுவானவர் கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர். அவருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் வந்து வழிபடுவார்கள். அப்படின்னா நீ கோயில் கட்டு, அனைவரும் வந்து வழிபடத்தான் செய்வாங்க அப்படின்னா கோயில் கட்டு. இல்லை அனைவரும் வந்து வழிபடக்கூடாது, நான் மட்டும்தான் வழிபடுவேன்னு சொன்னால் அனைவருக்கும் பொதுவான அந்த கோயிலுக்கு கடவுளுக்கு கோயில் கட்டாது. கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர், அனைவரும் சென்று வழிபடத்தான் செய்வார்கள்.
அனைவரும் சென்று வழிபடணும் அப்படின்னு நினச்சேன்னா நீ கடவுளுக்கு கோயில் கட்டு. இல்லை நான் மட்டும்தான் போய் வழிபடுவேன், என் சாதிக்காரவங்க தான் போய் வழிபடணும், பட்டியலின மக்கள் வழிபடக்கூடாது அப்படின்னு சொன்னேன்னா அனைவருக்கும் பொதுவான அந்த கடவுளுக்கு கோயிலை கட்டாத. உங்கள் ஆத்தா அப்பனுக்கு போய் நீ கோயில் கட்டு, உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு போய் கோயில் கட்டு, மூதாதையர் வழிபாடு செய். சரியா? அதுதான் பொருத்தம்.